வணக்கம். ஓம் சிவாய நம. 14/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள், ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி மதியம் 4:02 வரை அஷ்டமி திதி, பிறகு நவமி. நட்சத்திரம் காலை சித்திரை, தொடர்ந்து இரவு 9:16க்கு மேல் சுவாதி. யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 வரை. கரணம் 10:30 முதல் 12 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் இன்று அவிட்டம் சதயம். இன்றைய ராசிபலன். மேசராசி அன்பர்களே, உங்கள் மீதான எண்ணங்களின் மாற்றம் ஏற்படும். தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். மக்கள் தொடர்பு பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அஸ்வினி மாற்றம் ஏற்படும். பரணி முன்னேற்றம் அடைவீர்கள். கிருத்திகை ஆதாயம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, எண் 1, நிறம் அடர் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும். ஆன்மீக காரியங்களில் தெளிவு பிறக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகள் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் 3, நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை தடைகள் விலகும். ரோகிணி தெளிவுகள் பிறக்கும். மிருகசிரிசம் வரவுகள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களே, கலை சார்ந்த துறைகளில் சிந்தித்து செயல்படவும். மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். அலுவல் பணிகள் சற்று குறையும். நாவல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். எதிலும் பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான சூழல் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, எண் 5, நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசீரிசம் சிந்தித்து செயல்படவும். திருவாதிரை ஈடுபாடு அதிகரிக்கும். புனர்பூசம் அனுகூலமான நாள். கடகராசி அன்பர்களே, பெரியோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வி சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். நெருக்கமானவர்களின் ஆலோசனைகள் மனதில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை அமையும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். போட்டி நிறைந்த நாள்.
புனர்பூசம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூசம் மாற்றமான நாள். ஆயில்யம் எண்ணங்கள் ஈடேறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, எண் 9, நிறம் வெண் மஞ்சள் நிறம். சிம்மராசி அன்பர்களே, உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி அமைதி உண்டாகும். வாகன பயணங்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். விவேகம் வேண்டிய நாள். மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் அமைதி உண்டாகும். உத்திரம் நெருக்கடிகள் குறையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, எண் 1, நிறம் இளம் பச்சை நிறம். கன்னிராசி அன்பர்களே, சிறு தூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். பத்திரம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்கள் மூலம் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வாகன பயணங்களில் கவனத்துடன் இருக்கவும். அடமான பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் பிறக்கும். தடைகள் மறையும் நாள். உத்திரம் மாற்றம் ஏற்படும். அஸ்திரம் பிரச்சனைகள் குறையும். சித்திரை கவனம் வேண்டும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, எண் 3, நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, எண்ணிய சில பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வரவில் இருந்து வந்த நெருக்கடிகள் ஓரளவு குறையும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் தெளிவு பிறக்கும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். அமைதி நிறைந்த நாள். சித்திரை சிந்தித்து செயல்படவும். சுவாதி பொறுமை வேண்டும். விசாகம் மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, எண் 2, நிறம் பச்சை. விருச்சகராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளில் திருப்பமான சூழல் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். பிற மொழி பேசும் மக்களின் ஆதரவு கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாள். விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். அனுஷம் அனுபவங்கள் ஏற்படும். கேட்டை ஆதரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் 9, நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கமிஷன் சார்ந்த வியாபார பணிகளில் லாபம் அடைவீர்கள். மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள். மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். பூராடம் குழப்பம் விலகும். உத்ராடம் லாபகரமான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, எண் 1, நிறம் பொன்னிறம்.
மகர ராசி அன்பர்களே, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளின் மூலம் பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய தொழில் தொடர்பான ஆயத்த பணிகள் கைகூடும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். உத்ராடம் பாராட்டுக்களை பெறுவீர்கள். திருவோணம் ஈடுபாடு உண்டாகும். அவிட்டம் எண்ணங்கள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, எண் 2, நிறம் வெண்மை நிறம். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். வேள்வி தொடர்பான பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். உத்தியோக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். உறவினர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெற்றி நிறைந்த நாள். அவிட்டம் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சதயம் மதிப்புகள் அதிகரிக்கும். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, எண் 9, நிறம் இளம் சிவப்பு நிறம். மீனராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். சமூக பணிகளில் அனுசரித்து செல்லவும். சிறு வியாபார பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பிறந்தவர்களின் வழியில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் மேம்படும். நிதானம் வேண்டிய நாள். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி பொறுமையுடன் செயல்படவும். ரேவதி புரிதல்கள் மேம்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, எண் 6, நிறம் பொன்னிறம். இன்றைய சிந்தனை: ஒரு சிக்கல் உங்களை சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பாக அமையும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.